ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மஷ்ரூம் ரைஸ் ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த மஷ்ரூம் ரைஸ்க்கு தேவையான பொருட்கள். ஸோ மஷ்ரூம் நான் வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆனியன் நான் 2 வெங்காயம் வச்சுருக்கேன், பச்சை மிளகாயும் வந்து கீரி வச்சுருக்கேன். அது கூட புதினா கொத்தமல்லியும் நான் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான மசால் பொடி இது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் அதுக்கு வந்து இது தேவையான இந்த ஸ்பைசஸையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து ரைஸ் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி தான். நீங்கள் பாஸ்மதி அரிசி வேக வச்சு எடுக்கும்போது யூஸ்வலாக அதில் உப்பு கொஞ்சம் எண்ணெய் போடுவோம். அது கூட ஒரு 1/4 டம்ளர் பாலும் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அரிசி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேன் வச்சாச்சு. ஹீட் ஆனதும் இப்போ இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம இதில் போட்ட இந்த ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டும் ஆட் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் வணங்கட்டும்.
மூணு மூணு.
ரொம்ப வணங்கணும்னு இல்லை, லைட்டாக வணங்கினா போதும். நான் இதை இப்படி நீல வாக்கில் அரிஞ்சிருக்கேன். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
ஏம்மா, அதிகமாக போட்டீங்க. வீடியோ போட்டோம். ஐயோ, நல்லா இருக்குமா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வணங்கினதும் இப்போ இதில் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா
இப்போ மஷ்ரூம் வந்து தண்ணி விடும். நான் சாப்பாட்டுக்கு ஆல்ரெடி நான் உப்பு போட்டிருக்கேன். ஸோ நான் இப்போ இதுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்ததுக்கப்புறமா மஷ்ரூமில் வந்து தண்ணி வரும். அந்த தண்ணியிலே இது மோஸ்ட்டாக வந்து குக் ஆகிடும். ஸோ அது வரைக்கும் இதை க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் வேக வைக்கலாம். ஸோ நம்ம இவ்வளோ சிம்மில் வச்சுருந்தோம், அப்பப்போ நடுவில் எடுத்து கலந்து விட்டுடலாம். பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டுருக்கு. மஷ்ரூம் வந்து ரொம்ப பைனாக கட் பண்ணதுனால ஈஸியாக வெந்துடும். ஸோ இதை நம்ம ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமில் நம்ம இதில் இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, மிளகாப்பொடி, மல்லித்தூள், மட்டன் மசால், மஞ்சத்தூள், கரம் மசால், சீரகப்பொடி, லைட்டாக சாட் மசால் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டு லிட்டில் மாஸ்டர் தான் இன்றைக்கி சமைக்கிறாரு. ஸோ இது இந்த மசாலோட கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதே மீடியம் ஹீட்டில் வச்சு நான் இதை வந்து திருப்பியும் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த ரைஸ்க்கு ரைட்டாக தான் வைக்க போகிறேன். ஸோ ரைட்டாக வந்து யூஸ்வலாக நம்ம வந்து பைனாக சாப் பண்ணுவோம். அதுக்கு நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுக்குறேன். ஆனியன் வந்து நீங்கள் பைனாக சாப் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு பைனாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
நான் பேசுகிறேன் சொல்லுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண ஆயில் அந்த மசாலா இதெல்லாம் குக் ஆகி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம வந்து இந்த புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
உங்களை மட்டும் பண்ண எல்லா கழிஞ்சி
இந்த புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா வந்து கொஞ்சம் அதுவே வந்து சுருண்டு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா இதை வணக்கிக்கலாம். இப்போயே நல்லா அந்த மசாலோட ஸ்மெல் வருது. ஸோ இது ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இது இப்படி இருக்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் திருப்பியும் இதை வந்து க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். நான் இப்போ வரைக்கும் மீடியம் ஹீட்லேயே தான் வச்சிட்ருக்கேன், அதனால தான் அடி பிடிக்கல. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா
எல்லாம் ஸ்மெல் வர போகிறது.
நல்லா ஸ்மெல் வருது. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ரைஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரைஸை ஆட் பண்ண போகிறோம் இதில்.
எல்லாம் கலக்கணும். அப்புறம் எல்லாம் விட்டோம். கலக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். கொஞ்சம்
இப்போ நம்ம ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசி அதில் கொஞ்சமாக நம்ம நெய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு,
one spoon one spoon one spoon one spoon one ஸ்பூன்மா,
so 1 spoon நெய் ஆட் பண்ணுறேன் நான்.
ஒன் ஸ்பூன் ஒன் ஸ்பூன் நெய் போடணும். அது நான் சொல்கிறேன்.
ஸோ இப்போ ஃபைனலாக நம்மளோட மஷ்ரூம் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ரைட்டாக்கு வந்து நம்ம ஆனியன் கட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ நான் இப்போ இது ஆனியன் வந்து நான் அந்த காய் சீவுறதுல தான் சீவிருந்தேன், பஜ்ஜி சீவுற இது இருக்கு இல்லையா, அதில் தான் நான் சீவிருந்தேன். பார்த்திங்கன்னா நல்லா பைனாக இருக்கும். இப்போ யூஸ்வலாக நம்ம ரைட்டாக பண்ணுறதுக்கு முன்னாடி வெங்காயம் போட்டுட்டு தயிர் ஆட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு தயிரை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரவுண்ட் நல்லா இப்படி நீங்கள் அடித்து வச்சுட்டு, இப்போ இதில் வந்து நான் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நான் இப்போ இதை வந்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இப்போ இதில் வந்து ஆனியன் ஆட் பண்ண போகிறேன்.
இப்போ இதில் இதுக்கு தேவையான இதை நான் கட் பண்ணி வச்சுருந்த இந்த ஆனியனை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து நான் கொத்தமல்லி வந்து நல்லா பைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாயும் நான் பைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பச்சை மிளகாயும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நான் நல்லா கலந்துக்கிறேன்.
ஸ்பூன்.
ஸோ இப்போ இது நல்லா கலந்தாச்சு. நீங்கள் இப்போ இது லைட்டாக வந்து இன்னும் ஒரு 5-10 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து சாப்பிடும்போது இன்னுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஆனியன் எல்லாமே நல்லா ஸ்மூத்தாகிரும் இதில். இப்போ நம்ம செஞ்ச ஃப்ரைட் ரைஸை வந்து மஷ்ரூம் ரைஸை இப்போ என் பையன் தான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாரு. எப்படி இருக்குது சோம்நாத்? ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.